இயேசுவின் நாமத்தினாலே இந்த மாலை நேரத்திலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். வேதத்தின் வெளிச்சம் என்ற நிகழ்விலே நீங்கள் அழைக்கப்பட்ட அழைப்பை பாருங்கள் என்ற வசனத்தை நாம் தியானித்துக் கொண்டிருக்கிறோம். இன்றைக்கும் உபாகமத்தின் புஸ்தகம் இருபத்தி ஆறாம் அதிகாரம் ஆறாம் வசனத்தை நாம் வாசிக்கின்ற பொழுது, அடிமைத்தனத்திலிருந்து வெளியே வர அழைப்பு. இஸ்ரவேல் ஜனங்கள் எகிப்தில் அடிமைத்தனத்திலே காணப்பட்டார்கள். எகிப்தியர் இஸ்ரவேலரை சிறுமைப்படுத்தினர், கடினமான வேலையை வாங்கினர். அந்த சூழ்நிலையிலே அவர்கள் கர்த்தரை நோக்கி கூப்பிட்டார்கள். கர்த்தர் அவருடைய சத்தத்தை கேட்டு அவர்களுடைய ஒடுக்கத்தையும் வருத்தத்தையும் பார்த்து மிகப்பெரிய பயங்கரங்களினாலும் ஓங்கிய புயத்தினாலும் அடையாளங்களினாலும் அற்புதங்களினாலும் அவர்களை எகிப்திலிருந்து கானான் தேசத்துக்கு நேராக வழி நடத்தி வந்தார். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, உலக வாழ்க்கையை நாம் பார்க்கின்ற பொழுது பொல்லாத பிசாசுக்கு அடிமையாய் கிடக்கிற அநேகரை நாம் பார்க்க முடியும். குறிப்பாக பாவத்திற்கு அடிமையாய் வாழ்ந்து கொண்டிருக்கிற அநேகரை நாம் பார்க்க முடியும். இந்த பாவத்தின் அடிமைத்தனத்திலிருந்து வெளியே வரும்படியாய் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உலகத்தின் பாவத்தை சுமந்து தீர்க்கிறவராக, உலகத்தில் உள்ள ஜனங்களை மீட்கும் பொருளாக தம்மையே சிலுவையிலே அர்ப்பணித்து ரத்தம் சிந்தி மரித்து மூன்றாம் நாள் உயிரோடு கூட எழுந்து என்றென்றைக்கும் ஜீவிக்கிறவராக இருக்கிறார். எனவே பொல்லாத சத்துருவாகிய பிசாசின் அடிமைத்தனத்திலே, பாவத்தின் அடிமைத்தனத்திலே கிடக்கிற நம்மை அவர் வெளியே அழைக்கிறவராக காணப்படுகிறார். வேதம் சொல்லுகிறது, இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் சகல பாவங்களை நீக்கி நம்மை சுத்திகரிக்கும். இப்பேற்பட்ட பாவமாய் இருந்தாலும் கர்த்தராகிய இயேசு அண்டை வருகின்ற பொழுது அவர் நம்மை மன்னித்து ஏற்றுக்கொள்ளுகிறார். தம்முடைய இரத்தத்தினாலே கழுவி சுத்திகரிக்கிறார். அது மாத்திரமல்ல, பரம கானானுக்கு நேராக நம்மை வழிநடத்தி செல்ல ஆண்டவர் போதுமானவராக இருக்கிறார். என்னை கேட்டுக்கொண்டு இருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, நீ இன்னும் அடிமைத்தனத்தில் வாழ்ந்து கொண்டு இருக்கிறாயோ? நீ கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை நோக்கி பார், கல்வாரி சிலுவையை நோக்கி பார். அவர் உன்னை ரட்சிப்பார், அவர் உன்னை அபிஷேகிப்பார். ஆண்டவர் பரம கானானுக்கு நேராக உன்னை நடத்துவார். அவரது இரண்டாம் வருகையிலே அவரோடு கூட இருக்கின்ற தேவனுடைய ராஜ்யத்தில் இருக்கின்ற பரம கானானில் வாழுகின்ற ஒரு மாபெரும் பாக்கியத்தை ஆண்டவர் நமக்கு கொடுக்க போதுமானவராக இருக்கிறார். பாவத்தை சீ என்று தள்ளிவிட்டு பரிசுத்தரை நோக்கி கடந்து வருவோம். பாவத்தின் அடிமைத்தனத்தை விட்டுவிட்டு பரலோக ராஜ்யத்தை எண்ணி பார்த்து கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை நோக்கி நாம் கடந்து வருவோம். அவர் உங்களை பாவத்திலிருந்து ரட்சித்து மீட்பை கொடுத்து உங்களை ஒரு பரிசுத்தமான வாழ்க்கை வாழும்படியான கிருபையை கொடுத்து இந்த உலகத்தின் ஓட்டத்தின் முடிவிலே ஒருவேளை அவரது இரண்டாம் வருகையிலே அவரோடு கூட இருக்கின்ற மாபெரும் சிலாக்கியத்தை கர்த்தர் நமக்கு கொடுக்க போதுமானவராக இருக்கிறார். நம்மை நாமே கர்த்தருடைய சமூகத்திலே தாழ்த்திக் கொள்வோம், அர்ப்பணித்துக் கொள்வோம். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை நோக்கி பார்ப்போம். அவர் உங்களுடைய வாழ்க்கையிலே பெரிய விடுதலையை, பெரிய சமாதானத்தை கொடுக்க போதுமானவராக இருக்கிறார். ஆமீன், ஆமீன்.